வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரும் மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி அவர்களுக்கு திடீர்னு உடம்பு வந்து முடியல, ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க நெத்தியில வந்து அடிபட்டு ரத்தம் வழியக்கூடிய ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆனிச்சு. ஐயோ, மம்தா பானர்ஜி அவர்களுக்கு என்னாச்சு அப்படின்னு பல்வேறு டிஸ்கஷனை வந்து நேற்று சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை கருத்து கணிப்பு வந்து ரிலீஸ் ஆனிச்சு, நியூஸ் எயிட்டீனுடைய கருத்து கணிப்பு ரிலீஸ் ஆனிச்சு. அந்த கருத்து கணிப்புல திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டிக்கு பதினேழு தொகுதிகளும் பாஜகவுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் கிடைக்கும், சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாஜக இந்த முறை வந்து உருவெடுக்கும் அப்படின்னு ஒப்பீனியன் போல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இந்த சர்வே முடிவை பார்த்து மயக்கப்பட்டு கீழே விழுந்து அடிபட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சோசியல் மீடியாவில் பதிவுகள் போட்டாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எலக்டோரல் பாண்ட் சம்பந்தப்பட்ட டேட்டாஸ் வந்து நேற்று ரிலீஸ் ஆனிச்சு. அந்த டேட்டாஸ்ல ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி ரூபாயை வந்து டொனேஷனாக, எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக டொனேஷனாக திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டிக்கு வந்து கிடைச்சிருக்கு. பாஜக மத்தியில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க, எத்தனை மாநிலத்தில் அவங்க ஆட்சி வந்து செய்கிறாங்க, எத்தனை மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜகவுக்கே ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபா, நீங்கள் ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு இரநூறுல இருந்து முந்நூறு கோடி ரூபா அவங்களுக்கு டொனேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும் ஆட்சி செய்யக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிறைய பேர் வாயை பொளந்துக்கு இருந்தாங்க. இது சம்பந்தமா செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாலும் கேட்டுருவாங்க. சரி அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிரலாம் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் முடிவெடுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சோசியல் மீடியால பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்களுக்கு உண்மையிலேயே அடிபட்டுருச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட என்ன பின்னாடியிலிருந்து யாரோ தள்ளிவிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ந்ததாக மம்தா பானர்ஜி அவர்கள் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, வீட்டில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. மம்தா பானர்ஜி அவர்களுடைய வீட்டில் தான் அவங்க கீழே விழுந்திருக்காங்க. அப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு முதலமைச்சர், முதலமைச்சருடைய வீட்டிலேயே முதலமைச்சரை பின்னாடியிலிருந்து யாரோ தள்ளி விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால இப்போ பரபரப்பாக நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே யாராவது தள்ளி விட்டாங்களா, இல்லை தள்ளிவிட்ட மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் உணர்ந்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. காவல்துறை விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். பொதுவாக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் வந்துட்டாலே சின்ராசை கையில பிடிக்க முடியாது அப்படிங்கிற டயலாக் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக கால் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போட்டுட்டு வந்தாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நெத்தியில வந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போட்டுட்டு வந்திருக்காங்க. இது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. பெரிய டிபேட் வந்து நடக்குது. எனிவே மம்தா பானர்ஜி அவர்களுடைய உடல்நலம் சீராகணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எலெக்ஷன் டேட்டுங்க.
சமீபத்தில் முன்னாடியே எலெக்ஷன் டேட்டை எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் திடீர்னு தேர்தல் ஆணையர் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணார் பார்த்தீங்களா, இதனால கொஞ்சம் வந்து தாமதமாயிருக்கு. இரண்டு புதிய தேர்தல் ஆணையர்கள் அப்பாயின்ட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. தலைமை தேர்தல் ஆணையர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு தேர்தல் ஆணையர்கள் கூட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இந்த ஆலோசனை முடிவின் பிறகு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நாளை மதியம் மூன்று மணிக்கு இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அறிவிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அறுநூத்தி அறுபத்தி மூணு நாட்களாக பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்த்தப்படவில்லை. அந்த விலையில மாற்றம் இல்லாமல் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சேஞ்சு, ஐயோ விலையை கூட்டிட்டாங்களா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இல்லைங்க, ட்விஸ்ட்டு, விலை குறைக்கப்பட்டிருக்கு. இரண்டு ரூபாயை மத்திய அரசாங்கம் பெட்ரோலுக்கு இரண்டு ரூபாய், டீசலுக்கு இரண்டு ரூபாயை குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எலெக்ஷன் வந்துருச்சுல, அதனால குறைப்பாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்லலாம். ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டேட்டா சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாசத்துல பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாய், டீசலுக்கு பத்து ரூபாயை வந்து குறைச்சாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு, தீபாவளிக்கு முத நாள் நினைக்கிறேன், தீபாவளி கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் அறிவிச்சாரு. பெட்ரோலுக்கு ஐந்து ரூபாய், டீசலுக்கு பத்து ரூபாய். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோலுக்கு எட்டு ரூபா, டீசலுக்கு ஆறு ரூபா குறைக்கப்பட்டுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெட்ரோல் டீசலுக்கு இரண்டு இரண்டு ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ லாஸ்ட் இருபத்தி எட்டு மாசத்துல பெட்ரோல் விலை பதினைந்து ரூபாய் வந்து மத்திய அரசாங்கம் குறைச்சிருக்காங்க. டீசலுடைய விலை பதினெட்டு ரூபாயை மத்திய அரசாங்கம் குறைச்சிருக்காங்க. அறுநூத்தி அறுபத்தி மூணு நாட்களாக விலை இன்க்ரீஸ் ஆகலை, ஒரு பத்து பைசா கூட விலை வந்து இன்க்ரீஸ் செய்யப்படலை அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நியூஸ் எயிட்டீனுடைய சர்வே இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. முக்கியமாக திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, ஓவரால் நம்பர்ஸை வந்து நியூஸ் எயிட்டீன் வெளியிட்டிருக்காங்க. ஓவராலாக நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நானூற்றி பதினோரு பாராளுமன்ற தொகுதிகளையும், பாஜகவுடைய இலக்கே என்ன தெரியுமா, நானூறு. இந்த வாட்டி என்டிஏ நானூறை வந்து கிராஸ் பண்ணணும், பாஜக முன்னூத்தி எழுபது பாராளுமன்ற தொகுதிகளை பாஜக ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் bjp உடைய டார்கெட்டு. அந்த வகையில் என்டிஏ நானூற்றி பதினோரு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே வந்திருக்கு. இந்த நானூற்றி பதினொன்னுல பாஜக மட்டும் முன்னூத்தி ஐம்பது பாராளுமன்ற தொகுதிகளையும், பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய என்டிஏல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அறுபத்தி ஒரு பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க. முன்னூத்தி ஐம்பது பாஜக, என்டிஏல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் அறுபத்தி ஒன்னு, டோட்டலாக நானூத்தி பதினொன்னு. இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் நூத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளை இண்டி அலையன்ஸ் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல காங்கிரஸ் எவ்வளவு அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளை காங்கிரஸும், இண்டி அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இண்டி அலையன்ஸ்ல எவ்வளவு கட்சிகள் இருக்காங்க, திமுக, Samajwadi party, T M C, இது மாதிரி பல கட்சிகள் வந்து இருக்காங்க. அவங்க ஐம்பத்தி ஆறு பாராளுமன்ற தொகுதிகளையும் காங்கிரஸ் நாற்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வே கிடைச்சிருக்கு. அதர்ஸ் கேட்டகரி என்டிஏ அலைன்ஸ்லையும் இல்லாமல் இந்திய அலைன்ஸ்லையும் இல்லாத மற்ற கட்சிகள் இருக்காங்களே, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி, அதிமுக, பிஜு ஜனதா தளம், இது மாதிரியான கட்சிகள்லாம் டோட்டலாக ஒரு இருபத்தி ஏழு பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே முடிவு கிடைச்சிருக்கு. அப்போ மறுபடியும் மூன்றாவது முறையாக பாஜகவுடைய ஆட்சி, போன வாட்டி முன்னூத்தி மூணு பாராளுமன்ற தொகுதி, இந்த வாட்டி அதை விட கூடுதலாக வாங்க போறாங்க அப்படிங்கிறதா நிறைய கருத்து கணிப்பு முடிவுகளுடைய ரிசல்ட்டா வந்து இருக்கு. மூன்றாவது முறையாக பாஜகவுடைய ஆட்சி அமைஞ்சிச்சு அப்படின்னா தமிழகத்திலையும் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு அது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மூன்றாவது முறையாக மத்தியில் பாஜக ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா டெஃபினட்டா தமிழகத்திலையும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தமிழகத்தில் பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இப்பவே பாஜக தமிழகத்தில் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால திராவிட கட்சிகளுக்கு ஒரு பக்கம் ஷாக்கு. இப்ப நாம் தமிழர் பார்ட்டி இருக்காங்களே, தமிழ்நாட்டுடைய சர்வே முடிவை நியூஸ் எயிட்டீன் நேற்று வந்து வெளியிட்டாங்க. அதுல இண்டி கூட்டணி ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ், திமுக அலையன்ஸ் ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் ஓட் ஷேரு கிடைக்கும் அப்படின்னும், பாஜகவுடைய கூட்டணிக்கு பதிமூணு பர்சன்டேஜ், அதிமுகவுடைய கூட்டணிக்கு பதினேழு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல உடன்பாடு இல்லை, அதுல ஏகப்பட்ட முரண்பாடு இருக்கு, ஒரு நம்பகத்தன்மையா இல்லை அப்படின்னு நம்ம நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்ப நாம் தமிழர் பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமூக வலைதளத்துல ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றவைனா நாம் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடுடைய சர்வே முடிவை நியூஸ் எயிட்டீன் வந்து ரிலீஸ் பண்ணாங்களே, அதுல அதர்ஸுக்கு பத்தொன்பது சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அப்ப அதர்ஸ்னா நாம் தமிழர் தானே, நாம் தமிழருக்கு அப்ப பத்தொன்பது விழுக்காடு கிடைக்கும், அதிமுக பாஜகவை விட நாம் தமிழர் தான் கூட வாங்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க, சில இடங்கள்ல பேட்டிகள் வந்து கொடுக்குறாங்க. இதுல ஒரு கிளாரிபிகேஷன் என்ன அப்படின்னா, இந்த அதர்ஸ் கேட்டகரியில நாம் தமிழர் பார்ட்டி மட்டும் வரமாட்டாங்க. இன்னும் அதிமுக பாஜக உடனான கூட்டணியை வந்து இறுதி செய்யாத கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு பாமக, தேமுதிக, இவங்கெல்லாம் வந்து இன்னும் இறுதி செய்யலை, அவங்கெல்லாம் இந்த அதர்ஸ் கேட்டகரிக்கு கீழே தான் வருவாங்க. நாம் தமிழர் பார்ட்டியும் அதர்ஸ் கேட்டகரிக்கு கீழே வருவாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளவு சுயேட்சையான வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுவாங்க. தமிழகம் முழுவதும் போட்டியிடக்கூடிய அந்த சுயேட்சை வேட்பாளர்களுடைய வாக்கு சதவீதம் இந்த அதர்ஸுக்கு கீழே தான் வரும். இது எல்லாத்தையும் தாண்டி நோட்டா, நோட்டாவுக்கு விழுகக்கூடிய வாக்கு சதவீதம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் இந்த அதர்ஸுக்கு கீழே தான் வரும். அதனால அந்த பத்தொன்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்டிகேக்கு வந்து கிடையாது, அது நிறையா இடங்களுக்கு வந்து டிவைட் ஆகும். என்னுடைய கணிப்புப்படி கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் பார்ட்டிக்கு இப்போ கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல கேஸெல்லாம் போட்டிருக்காரு, விசாரணை வந்து நடக்குது. அந்த கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்காத பட்சத்தில் நாம் தமிழர் பார்ட்டி சட்டமன்ற தேர்தலிலேயே ஆறுல இருந்து ஏழு ஏழு விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இது பாராளுமன்ற தேர்தலை, அதனால அதை விட கம்மியான வாக்குகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் சின்னம் வேற இல்லையா? ஐந்து விழுக்காடை நாம் தமிழர் பார்ட்டி தொடுறது என்னைய பொறுத்த வரைக்கும் கஷ்டமா நான் வந்து நினைக்கிறேன். கஷ்டமா அஞ்சு விழுக்காடை அவங்க ரீச் பண்றது டெஃபினட்டாக அது வந்து கஷ்டம் தான் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.